உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணமாகும். வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். தசாபுக்திகள் அனுகூலம் இல்லாமல் இருந்தால் மாதக்கடைசியில் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். தவிர்ப்பது நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வரன் அமைவது கடினம். வருவாயை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையும். உத்தியோகம். கும்பராசியில் சனி ராகு இணைந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் நன்மைகள் ஏற்படவிருப்பதை எடுத்துக்காட்டுகிறது. மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் ஒத்துழைப்பார்கள். தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் சிறு ப சிறு பதவி உயர்வு ஒன்றையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வம் இருந்தால் இம்மாதம் முயற்சிக்கலாம். எளிதில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் வெளியூர் ஏமாற்றலும் கிடைக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாகும். புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் நண்பர்களுக்கு நல்ல செய்தி காத்துள்ளது. தொழில் உற்பத்தியை அதிகரித்துக் கொள்வதற்கும் விற்பனை திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் ஏற்ற மாதம் இந்த ஆவணி மாதம் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. புதிய விற்பனை கிளைகள், ஏற்றுமதி நிறுவனங்கள் ஆகியவற்றை திறப்பதற்கு கிரகநிலைகள் அனுகூலமாக உள்ளன. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாகும். புதிய முதலீடுகளில் துணிந்து ஈடுபடலாம். கலைத்துறையினர் லாபகரமான புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். உங்கள் பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள உகந்த மாதம் இது. சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். திரைப்படத்துறையினருக்கு தொடர்ந்து சில வருடங்களாக ஏற்பட்டு வந்த பின்னடைவு இந்த மாதத்தில் நீங்கும். அரசியல் துறையினர் அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் படைத்த சுக்கிரனும் மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பார்கள். மாணவ மாணவியர் கல்வித்துறையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் பாடங்களில் மனம் ஆர்வத்துடன் ஈடுபடும். ஆசிரியர்களின் ஆதரவு படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். விவசாயத்துறையினர் நல்ல விளைச்சலும் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். வயல் பணிகளுக்கு அவசியமான இடுபொருள்கள், தண்ணீர் வசதி, உரம், விதை மற்றும் நாற்றுகள் அனைத்தும் எவ்வித தடங்களுமின்றி கிடைக்கும். பெண்மணிகள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதால் குறிப்பாக வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு உற்சாகமான மாதமாகும். தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தால் ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாம். குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கும் மாதம் இந்த ஆவணி மாதம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் வருவது நல்ல பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி இருபத்தைந்து இரவு முதல் இருபத்தி ஏழு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.